அடிச்சு
ஐயோ ஐயோ, என் கடையெல்லாம் போச்சே. ஏன்டா இப்படி அநியாயம் பண்றீங்க? ஐயோ ஐயோ, ஏன்டா என்ன இப்படி போட்டு கொல்ற?
என்ன அநியாயம்?
நான் பாட்டுக்கு செவனேன்னு பணியாரம் ஊத்திட்டு இருக்கேன், என்ன இப்படி போட்டு சாகடிக்கிறியே?
ஏய், உங்களை எல்லாம் அடிச்சா தாண்டி தங்கையா வருவா, அவ வரட்டும், வெட்டி போலி போட்டுறேன்.
ஐயோ ஐயோ,
தம்பி தம்பி, தங்கையாவை பிடிக்கணுங்கிறதுக்காக வேண்டி ஊர்ல இருக்கிற ஏழை பாருங்களை பழி வாங்குறீங்க.
ஏய்,
டேய், இந்த விஷயம் தங்கையா காதுல வந்துச்சு உனக்கு கிழிக்கன்னு கிழிச்சிருவான்.
கிழிப்பா என்னடி சொன்ன?
ஐயோ, என்ன போட்டு கொல்றானே.
அடிச்சு நோக்குகிறாங்க. ஓடி. ஏய், என்ன இங்க வேடிக்கை? போங்க.
தங்கையாவை பத்தி ஏதாவது தகவல் கிடைச்சதா?
இல்ல சார், அவன் மேல இருக்கிற அஃபெக்ஷன்ல அவன் இருக்கிற இடத்த பத்தி யாருமே சொல்ல மாட்டேங்கிறாங்க.
What nonsense! ஒரு கொலை குற்றவாளி மேல பப்ளிக்கு இவ்வளவு அஃபெக்ஷனா?
எஸ் சார், அவன் அந்த கிராமத்து மக்கள் காட் ஃபாதராவே நினைக்கிறாங்க. அதனாலதான் அவன் இருக்கிற இடத்த கண்டுபிடிக்க முடியல. அநேகமா மேற்கு தொடர்ச்சி மேலதான் அவன் இருக்கணும்.
தங்கையா மேல பப்ளிக்கு இவ்வளவு அஃபெக்ஷன் இருக்குன்னா அதுக்கு ஏதோ ஒரு முக்கியமான காரணம் இருக்கு. அதனால கொலை செய்யப்பட்ட ராஜரத்னம், ரங்கதுரை இவங்களை பத்தி கம்ப்ளீட்டா ரகசியமான ஒரு ரிப்போர்ட் தயார் பண்ணுங்க. ஓகே?
என்னடா இது, இவன் வண்டி ஓட்டிட்டு வரான்?
போயா,
டேய், என்னடா அது மூட்டை?
சீக்கிரம் போ.
தேங்காய்ங்க.
ஆமா, நீ ஏன் ஓட்டு வர?
வண்டிக்கார வயித்தூர்ல போயிட்டாரு, அதனால தோப்புல இருந்து ஏத்திட்டு வரேன்.
கண்டதுன்னா அப்படிதான். சரி சரி, இறக்கி உள்ள வை. டேய் கருப்பையா, பின்கதவு திறந்து விடு.
ஐயா,
இறக்கி உள்ள வை. இறக்குடா.
ஐயா கும்பிடுறேங்க. என் பொண்ணு கல்யாணம் வச்சிருக்கிறேன்.
ஆஹா,
தாலி வாங்குறது கூட காசு இல்ல. ஒரு 1000 ரூபாய் கடனா கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும்.
1000 ரூபாய் இங்க பாருடா. ஏயா, ஏற்கனவே வாங்கின கடனுக்கு வட்டிக்கு மேல வட்டி ஏறிக்கிட்டு இருக்கு. மகளுக்கு வேற கல்யாணம் வச்சிருக்கீங்களா? போ போய் வேலையை பார்த்து முதல்ல கடனை கட்டுற வழியை பாரு. போ. ஏ கண்ணுக்குட்டி, அங்க பசு கத்திக்கிட்டே இருக்குல்ல, இங்க என்ன பண்ணிட்டு இருக்க? கண்ணுக்குட்டி களைச்சா போதும், தடவிக்கிட்டே இருப்பான். ஏய், இங்கே இருந்து யாரும் வராம பாத்துங்கடா.
சரிங்க முதலாளி.
சரிங்க முதலாளி.
டேய், என்னடா அது, ரெண்டு பேர் சேர்ந்து ஒரு மூட்டையை தூக்கிட்டு வரீங்க?
அதான் நல்லா விளைஞ்சங்கன்னு சொன்னேன்ல முதலாளி.
வச்சிட்டீங்களா? சரி சரி, புறப்படுங்க புறப்படுங்க.
வரட்டுங்களா?
ஆ ஆ.
வராங்க.
ஏய், ஏழைங்களோட உழைப்புல வட்டி பணங்கிற பேர்ல கொள்ள அடிச்சு வச்சிருக்கிய, எல்லாத்தையும் எடு.
இல்ல, என்கிட்ட ஒண்ணும் இல்ல.
ஏய்
கொடுத்துறேன் கொடுத்துறேன்.
நில்லு, மோசத்தோட போ.
உன் பண்ணையில வேலை செய்யற அத்தனை பேரையும் கூப்பிடு. கூப்பிடுறா.
டேய் குமரேசா, யாராவது வாங்கடா.
என்ன முதலாளி?
பண்ணையில வேலை செய்யற ஆளுங்க எல்லாரும் கூப்பிடுறா.
எதுக்கு முதலாளி?
அன்பளிப்பு கொடுக்குதா, கூப்பிடுறா.
ஏ முனியாண்டி, கருப்பையா, மாரிமுத்து எல்லாரும் ஓடியாங்க, முதலாளி பணம் கொடுக்க போறாரு, வந்து வாங்கிட்டு போங்க.
வாங்கப்பா.
என்ன முதலாளி திடீர்னு?
எல்லாம் திடீர் திடீர்னு தானே வருது, வாங்கிட்டு போ.
வணக்கம் ஐயா. நல்லா இருக்கணும் சாமி. மகராசனா இருக்கணும் ஐயா.
ஐயா, உங்களை கடவுள் தான் காப்பாத்தணும். நல்லா இருக்கணும் ஏசமா.
இந்தாம்மா.
கடன் ஐயா?
இல்ல, ஏன்னா வச்சுக்க.
உங்களை கொடுக்க வச்ச தெய்வத்துக்கு கோடி கும்பிடு ஐயா.
ஏய், கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கல்யாணத்துக்கு செலவு கேட்டானே மாரியப்ப, அவனுக்கு அந்த தாலி சரடும் அதுல இருக்கிற பணத்தை கொஞ்சம் செலவு கொடு.
டேய் மாரியப்பனை கூப்பிடுறா.
யோ மாரியப்பா.
ஐயா கும்பிடுறேங்க.
இந்தா உன் மக கல்யாணத்தை ஜாம் ஜாம் நடத்து.
ஐயா, நான் தாலி வாங்க தான் பணம் கேட்டேன். நீங்க தாலியும் கொடுத்து இவ்வளவு பணத்தையும் கொடுக்குறீங்களே, நீங்க ரொம்ப நல்லா இருக்கணும்யா, நல்லா இருக்கணும்.
என்னல சாத்து?
தங்கையா, தங்கையா, நீ சொன்ன மாதிரி என் சொத்தையெல்லாம் கொடுத்துட்டேன். என்ன ஒண்ணு பண்ணிடாதப்பா, என்ன விட்டுருப்பா.
விடுறதா? அது இந்த ஜென்மத்துல நடக்காது. எத்தனை பேரை காக்காவை கத்த விட்டுருப்ப, எத்தனை பொண்ணுகளை கெடுத்திருப்ப, எத்தனை தாலி அறுத்திருப்ப. அதுக்கெல்லாம் நான் உனக்கு தண்டனை கொடுக்க வேண்டாம்.
நான் செஞ்சதெல்லாம் தப்புதான், என்ன கொண்டாடாதப்பா.
ஏய், உன்னை அவ்வளவு சீக்கிரம் கொன்னுட மாட்டேன். சாவுன்னா என்ன, அது எவ்வளவு கொடுமையானதுன்னு நீ தெரிஞ்சுக்க வேணாம். இன்னையில இருந்து எண்ணி 5வது நாள் உன் உசுறு உன் உடம்புல இருக்காது.
டேய் டேய், புடிங்கடா புடிங்கடா. டேய் டேய், எங்கடா போய் தொலைஞ்சீங்க?
என்ன முதலாளி, என்னாச்சு?
தங்கையா வந்துட்டு போறடா, போய் புடிங்கடா.
வீடுதான் பூட்டி இருந்துச்சே, எப்படி உள்ள வந்தான்?
எப்படியோ வந்தாயா? வந்தது இல்லாம இன்னும் 5 நாள்ல என்ன கொல்றேன்னு கெடு வச்சுட்டு போயிருக்கான்.
இனியும் மந்தமா இருக்க கூடாது முதலாளி, இப்பவே போலீஸ்ல சொல்லி பாதுகாப்பு வாங்கிக்கணும்.
தங்கையா, தப்பி ஓடணும்னு எந்த முயற்சியும் எடுக்காத, அதுக்கு அவசியம் இல்ல. உன்னால கொலை செய்யப்பட்ட ராஜரத்னம், ரங்கதுரை, சின்னராசி எல்லாருமே குற்றவாளிங்க. அவங்கள பத்தின எல்லா விவரங்களும் எங்க டிபார்ட்மெண்ட்டுக்கு தெரிய வந்திருக்கு. சட்டத்தால தண்டிக்கப்பட வேண்டிய குற்றவாளிகளை நீ கொன்னு நீ கொலைகாரனா மாறிடக்கூடாதுன்னு அதை தடுக்க நாங்க எவ்வளவோ முயற்சி செஞ்சோம். ஆனா அது முடியல. எங்களை விட நீ புத்திசாலிங்கிறத ஒவ்வொரு தடவையும் நிரூபிச்சுட்ட. இனிமே நீ சட்டத்தை கண்டு பயந்து ஓட வேண்டிய அவசியமே இல்லை. அவங்க செஞ்ச அக்கிரமங்களை சாட்சியா வச்சு உனக்கு கிடைக்க வேண்டிய தண்டனையை குறைக்க நாங்க சிபாரிசு செய்யறோம். சரண் அடைஞ்சிரு.